இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினால இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். God is our refuge and strength, always ready to help in time of trouble. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் அடைக்கலமாயிருக்கிறவர், நமக்கு பெலனான தேவனாய் இருக்கின்றார். ஆபத்து காலத்துல நம்மை அவர் துணை நின்று பாதுகாக்கிறாராம். நம்மை சுற்றி உலகத்தில் நடைபெறுகிற எல்லா காரியங்களை பார்க்கின்ற போது நம்மையும் அறியாமல் நமக்குள் பயம் பற்றி பிடித்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் நம்முடைய தேவன் அவர் ஜீவிக்கிறார். நம்முடைய தேவன் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். ஆபத்து நேரத்துல உங்களுக்கும் எனக்கும் அவர் அரணான கோட்டையா இருக்கிறார். வேதம் சொல்கின்றது, ஆகையால் பூமி நிலைமாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதின் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஹல்லேலூயா. காரணம், இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பாதுகாத்து வருகிறார். இயேசுவின் இரத்த கோட்டைக்குள் நீங்களும் நானும் பத்திரமாய் காக்கப்பட்டு வருகிறோம். பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் அவர் நம் ஒவ்வொருவரையும் அருமையாய் பாதுகாத்து வந்திருக்கிறார். எனவே நீங்களும் நானும் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். செய்திகளை பார்த்து மற்றும் நடைபெறுகிற காரியங்களை பார்த்து நீங்களும் நானும் கலங்க வேண்டாம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று நாம் அவரை நம்பி விசுவாசிக்கின்ற போது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் முடிவு பரியந்தமும் அற்புதமாய் நம்மை காப்பார். நமக்கு அவர் துணை நிற்பார். ஆமென். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்கின்றது. தேவனுக்கு உத்தமம் உண்மையுமாய் ஊழியம் செய்கிற தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு சகோதரனுக்கும் ஒவ்வொரு சகோதரிக்கும் கர்த்தர் துணை நிற்கிறார். அவர் உங்களையும் என்னையும் சங்கீதம் 125 2வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம்.
கர்த்தரை நம்புகிறவர்கள் மேல் பர்வதங்கள் எப்படி எருசலேமை சுற்றி இருக்குமா போல், அப்படி கர்த்தருடைய வார்த்தை நம்புகிறவர்களை அவர் சுற்றி இருப்பாராம். எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுக்கும் எனக்கும் எந்த ஆபத்துக்களும் வராதபடி கர்த்தர் பத்திரமாய் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். எனவே கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களையும் என்னையும் அவர் அற்புதமாய் காப்பார். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று வேதம் சொல்கிறது. அவரை நம்பி வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் அரணான கோட்டையா இருப்பார். இஸ்ரவேலே, ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறார். கர்த்தரை நம்புங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். யாக்கோப்பின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஆமேன். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்கு துணை நிற்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, நம்மை கை விடுவதுமில்லை என்று வேதம் சொல்கிறது. நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நீர் எங்களோடு கூட துணை நின்று எல்லா சூழ்நிலையிலும் எங்களை அற்புதமாய் பாதுகாத்து வருகிற உம்முடைய கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து நீ எங்களை வழிநடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், எங்களுக்கு துணையா இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.